அரங்கம் அதிரட்டுமே.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் எப்படிப்பட்ட பச்சோந்தி என்பது அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா சிறு வயதிலிருந்தே நான் ரஜினி சாரை பார்த்து வளர்ந்தேன், ரஜினி சாரை பார்த்து கற்றுக்கிட்டேன், தலைவரோட தீவிர ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு வந்தார். அறிமுகமான காலத்தில் பார்த்தீங்கன்னா படங்களை அப்படி சொல்லி கொள்கிற மாதிரி செல்ஃபெல்லாம் எடுக்கல. உடனே பார்த்தாப்புல, சரி ரஜினி பேரை சொன்னால் தாண்டா நம்ம பொழைக்க முடியும் அப்படின்னு ரஜினி பேரை எடுத்தார். தன் படத்தில் வந்து ரஜினி ரெஃபரன்ஸை வச்சார். அப்படியே சந்திரமுகியாகவே மாறிட்டார். அப்படியே தன்னை வந்து ரஜினியாகவே நினச்சிட்டாரு. அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்தேன்டா, எனக்கு பாபாவை பிடிக்கும், நான் சின்ன தளபதிடா, எத்தனை ரஜினி படம் பார்த்துருப்போம் அப்படின்னு இதெல்லாம் வந்து விஜய் சொன்ன டைலாக். இன்னும் நிறைய டைலாக் இருக்குது, ரஜினி ரெஃபரன்ஸ் டைலாக்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா அந்த வீடியோ வந்து டைம் பத்தாது. இப்போ என்னடான்னா அரசியலுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா சினிமாவிலும் சரி அரசியலும் சரி எம்ஜிஆர் தான் அவருக்கு பிடிச்சவரா. ஸோ சினிமாவில் வந்து பிச்சை எடுக்கணும்னா ரஜினிகாரை பிடிக்கணும், அரசியல்னா எம்ஜிஆர் பேரை சொல்லணும். எதுக்குடா இந்த பச்சந்தித்தனம்? அதாவது விஜய் பேசும்போது நான் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வரலை அப்படின்னு தலைவரை தாக்குறான். அவர் எப்படா அரசியலுக்கு வரேன்னு சொன்னார்? ஒரே ஒரு தடவை தான் சொன்னார். அது 2020 தான் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வரலேன்ட்டார்.
சினிமானாலும் சரி அரசியல்னாலும் சரி நமக்கு ரொம்ப.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை வந்து புகழ்றாரு. அப்படி என் அண்ணன் என் அண்ணன் அண்ணா அண்ணா அப்படின்னு காமெடி தான் வருது. செந்தில் கவுண்டமணி காமெடி தான். டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், இந்த ஊருக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த டைலாக் தான். அப்படியே விஜயகாந்த் மேலே அப்படியே பாசத்தை பொழியிறாப்புல, அண்ணா அண்ணே எங்கள் அண்ணே அப்படின்னு. என்ன நடிப்பாப்பா சாமி, ஒன்று நடிப்பா எங்கே நடிப்பா, உலக மகா நடிப்பு, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதா? விஜயகாந்த் உடம்பு சரியில்லாதப்ப எத்தனை தடவை நீ போய் பார்த்த? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சது கூட வாழ்த்து சொல்லலையே. விஜயகாந்த் இறுதிச் சடங்குலாம் உனக்கு செருப்பு மாலை விழுந்ததெல்லாம் பெரிய உனக்கு இருக்குப்பா. 2026 பெரிய ஆப்பு, தலைவரோட ரசிகர்களாக வச்சு செய்கிறான். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.